بسم الله الرحمن الرحيم.
கருத்தடைக்கு மார்க்கத்தில் அனுமதி உண்டா என்று ஒரு சகோதரர் கேள்வி கேட்டிருக்கிறார். இன்றைக்கு கருத்தடை பார்க்கிறோம். நிரந்தரமாக குழந்தை பாக்கியத்தை நீக்கிக் கொள்ளக்கூடிய வகையில் சிலர் அந்த காரியத்தில் ஈடுபடுகிறார்கள். இதற்கு மார்க்கத்தில் அனுமதி உண்டா என்று கேட்டிருக்கிறார்கள். இதை அல்லாஹ்வுடைய மார்க்கம் வன்மையாக தடை செய்கிறது. குழந்தை பாக்கியம் என்பது அல்லாஹ் நமக்கு வழங்கிய பாக்கியம், மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அதை எந்த காரணத்துக்காகவும் நாம் ஒரே அடியாக முற்றிலுமாக நீக்கிக் கொள்ள நமக்கு அனுமதியே இல்லை. நமக்கு இன்னைக்கு மூணு குழந்தை இருக்கு, அதனால நம்ம கருத்தடை செய்து கொள்வோம் என்று நினைக்கலாம். நிரந்தரமாக கருத்தடை செய்து விடுகிறார்கள். பிறகு ஒரு விபத்தில் அந்த மூன்று குழந்தைகளும் இழந்து விட்டால் இவர்கள் மறுபடியும் குழந்தை பேரை பெற முடியுமா? அது எவ்வளவு பெரிய ஒரு கஷ்டம். இதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதுதான் அல்லாஹ் நமக்கு வழங்கிய மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை நாம் அழித்துக் கொள்வது. நம்முடைய ரெண்டு கண்ணில் ஒரு கண்ணை நம்ம எடுத்துக்கொள்ளலாமா? நம்முடைய ரெண்டு கிட்னியில் ஒரு கிட்னியை நாம் எடுத்து அதை பால்படுத்தி கொள்ள அனுமதி இருக்கிறதா? நம்முடைய உடம்பில் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய எந்த ஒரு பாக்கியத்தையும் நாம் அழிப்பதற்கு, அதை வேண்டாம் என்று நாம் ஒதுக்கி தள்ளுவதற்கு நமக்கு அனுமதி இல்லை. அதை பயன்படுத்துவது பயன்படுத்துவது இல்லை, அது நம்முடைய உரிமையில் இருக்கிறது. ஆனால் அந்த பாக்கியத்தை முற்றாக நாம் நீக்கிக் கொள்ள நமக்கு அனுமதி இல்லை. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குரானிலே கூறுகிறான், வலா துல்கு பி ஐதீக்கும் இல தஹ்லுகா, உங்களுடைய கைகளை நீங்கள் நாசத்தின் பக்கம் கொண்டு செல்லாதீர்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். இந்த முற்றிலுமாக கருத்தடை செய்வது நம்மை நாம் அழித்துக் கொள்வதுதான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் முஸ்லிம்களாகிய நம்மிடத்தில் என்னத்தை எதிர்பார்த்தார்கள்? நிறைய குழந்தைகளை பெற வேண்டும் என்று நமக்கு ஆர்வம் ஊட்டி இருக்கிறார்கள். ஹதீஸ்ல பார்க்கிறோம், நசாயில மூவாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஐந்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, அழகும் அந்தஸ்தும் உள்ள ஒரு பெண்ணை நான் மனைவியாக பெற்று அடைய எனக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஆனால் அவள் குழந்தையை பெற்றெடுக்க மாட்டாள். அழகு இருக்கிறது, அந்தஸ்து இருக்கிறது, ஆனால் அவள் குழந்தையை பெற்றெடுக்க மாட்டாள் பெற்றெடுக்க மாட்டாள் என்று அவள் சொல்கிறாள். இவளை நான் திருமணம் முடித்துக் கொள்ளலாமா என்று அந்த சஹாபி கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேண்டான்னு சொன்னாங்க. அழகு இருந்து என்ன பிரயோஜனம், அந்தஸ்து இருந்து என்ன பிரயோஜனம்? குழந்தையை பெற்றெடுக்க மாட்டாள் என்றால் அவளையே நீ திருமணம் செய்கிறாய், குழந்தை பெறக்கூடியவளை நீ திருமணம் செய்து கொள். இரண்டாவது முறையும் அவர் கேட்டார். அப்போதும் நபி அவர்கள் வேண்டாம் என்று சொன்னார்கள். மூன்றாவது முறையும் கேட்டார். அப்போதும் நபி அவர்கள் வேண்டாம் என்று அவரை தடுத்தார்கள். பிறகு சொன்னார்கள், தஸவ்வஜுல் வதூத வதூத, அதிகமான குழந்தைகளை பெற்றெடுக்க விரும்பக்கூடிய பெண்களை நீங்கள் திருமணம் முடியுங்கள். இது நபிகளாருடைய கட்டளை. குழந்தை பெறுவதை விரும்பக்கூடிய பெண்களாக இருக்கணும். குழந்தை பிறந்தா கஷ்டம், அதை வளர்க்குறது சிரமம், இப்படி நிறைய பெண்கள் நினைக்கிறாங்க. ஆனா பல பெண்கள் ஈமானிய உணர்வு உள்ள பெண்கள், ஒவ்வொரு குழந்தைங்கிறது எவ்வளவு பெரிய பாக்கியம். நம்ம மூத்தா போன பிறகு நம்முடைய அமலே நின்று விடுகிறது. ஆனால் நாம் பெற்றெடுத்த குழந்தைகள் நாம் மரணித்து விட்டால் நமக்காக அந்த குழந்தைகள் துவா செய்ய துவா செய்ய நமக்கு நன்மைகள் வந்து கொண்டே இருக்கும். அது ஒரு நிலையான தர்மத்தை போன்றது என்று மார்க்கம் சொல்லி இருக்கும்போது நல்ல மார்க்க சிந்தனை உள்ள பெண் நிறைய குழந்தைகளை பெற்றெடுக்க விரும்புவாள். அவளைத்தான் நாம் தேர்வு செய்ய வேண்டும் என்றும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு வழிகாட்டுகிறார்கள். பிறகு சொன்னார்கள், ஏன் நீங்கள் அதிக குழந்தைகளை பெற விரும்பும் பெண்ணை முடிக்க வேண்டும் தெரியுமா? ஃபைன்னி முகாசிரும் பிகும், மறுமை நாளில் மற்ற நபிமார்களை விட அதிகமான பின்பற்றக்கூடிய மக்களை பெற்றவர்களாக நான் உங்களை கொண்டு மற்ற நபிமார்களை விட நான் அதிகமான மக்களை பெற்றிருக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள். ஆக நபி அவர்கள் மேல உண்மையில பாசம் உள்ளவர்கள் முடிந்தால் நமக்கு இயன்ற அளவு என்ன செய்யலாம், நிறைய குழந்தை பாக்கியத்தை, குழந்தைகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை நபி அவர்கள் மறுமை நாளில் தன்னை பின்பற்றக்கூடியவர்கள், அல்லாவை நம்பியவர்கள், முகமது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னவர்கள் அதிகமாக இருக்க வேண்டும். மற்ற சமுதாயத்தை விட என்னுடைய சமுதாயம் அதிகமாக இருக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆசைப்பட்டார்கள். அதற்காக இந்த வழிகாட்டலை நமக்கு வழிகாட்டினார்கள். அதுபோல புகாரியில் இரண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒன்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல தற்காலிகமாக குழந்தை பேரை நிறுத்திக் கொள்வதற்கு அசில் என்ற ஒரு முறை இருந்தது. அந்த அசில் என்ற ஒரு முறை, இறுதி நேரத்திலே மனைவியை விட்டு கணவன் விலகி விடுவார். இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை அந்த மக்கள் செய்து கொண்டிருந்தார்கள். இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்யல, ஆனால் இதை கூட வேண்டாம் என்றுதான் அந்த மக்களுக்கு அறிவுறுத்தினார்கள். எதுக்கு இந்த மாதிரி ஒரு காரியத்தை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள்? அல்லாஹ் நாடிய உயிர் கண்டிப்பாக வந்தே தீரும். நீங்க குழந்தை வரக்கூடாது என்பதற்காக சில காரியத்தை செய்றீங்க, அதனால அல்லாஹ்வுடைய நாட்டத்தை மீறி உங்களால் நடந்துட முடியுமா? அதனால இந்த காரியத்தை நீங்க செய்யாம விட்டா நல்லா இருக்கும் என்று, அதை செய்யாமல் விட்டா என்ன, இதை நீங்க செய்யாம இருக்கலாமே என்றுதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த விஷயத்தில் கூட அப்படித்தான் நமக்கு வழிகாட்டினார்கள். அப்ப அசிலுங்கிற விஷயமே சிறந்தது இல்லை, அனுமதி ஆனா சிறந்தது இல்லைன்னு சொன்னா முற்றிலுமாக நம்ம குழந்தை பாக்கியத்தை நீக்கிக் கொள்வது எப்படி மார்க்கத்துல அனுமதியா இருக்கும்? அது எந்த வகையிலே அனுமதி இல்லை. யாருக்கு அனுமதி இருக்கு? ஒரு பெண்ணுக்கு நிறைய குழந்தைகளை பெற்றெடுத்து விட்டால், இப்ப மருத்துவர் சொல்கிறார்கள், இனி அடுத்து ஒரு குழந்தையை இவர் பெற்றெடுத்தால் அந்த ஆபரேஷன் மாதிரியான காரணங்களால இவருடைய உடம்பு தகுதி இல்லை, இனி அடுத்து ஒரு குழந்தை பெற்றெடுத்தால் இந்த பெண்ணுக்கு உயிருக்கே ஆபத்து ஏற்படும் என்ற மாதிரி. அதுவும் போலி டாக்டர்கள் நிறைய இருக்கிறாங்க, சும்மா சும்மா நிறைய குழந்தை உருவாகக்கூடாதுங்கிறதுக்காக பொய்களை சொல்லுவாங்க. நல்ல டாக்டர், உண்மையான டாக்டர் அப்படி சொல்கிறார் என்றால் அது நிர்பந்தமான நிலை. இந்த நிலையில் உள்ள பெண்கள் வேண்டுமானால் நிரந்தரமாக கற்பத்தடை செய்து கொள்வதற்கு மார்க்கத்திலே அனுமதி இருக்கிறது. இது அல்லாத நிலையில் உள்ளவர்கள் கற்பத்தடை செய்யக்கூடாது. தற்காலிகமாக வேண்டுமானால் எத்தனையோ நவீன முறைகள் இருக்கிறது, அதை பயன்படுத்தி தற்காலிகமாக குழந்தை பேற்றை அவர்கள் தடுத்துக் கொள்வதால் தவறில்லை.